வந்து இந்திரனுடைய அந்த வரலாறு எல்லாம் மறைக்கப்பட்டது. இந்த மறைக்கப்பட்ட வரலாறுகளோட பின்னணியில இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் வருது. இதுல வந்து என்னென்ன சொல்ல போனீங்கன்னா, இப்ப பெண் தெய்வங்கள்லாம் வந்து கும்பிட்றாங்க. சிவன், பார்வதி, பார்வதி அந்த பார்வதிக்கு வந்து சக்திங்கிற ஒரு உருவம் கொடுக்குறாங்க. அவங்கள வந்து ஏழு கன்னிமார்கள் கொடுக்குறாங்க. இப்ப அதுவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம திருச்சியில இருக்கிற பள்ளக்குழுமாயி, பள்ளக்குழுமாயிங்கிறது ஒரு அந்த பள்ளர் சமூகத்துல இருக்க வந்த இந்த இந்திரன் வழி வந்த ஒரு பெண் தான். அந்த பெண்ணை வந்து தெய்வமா அன்றைக்கே மாறி இருந்ததுனால அதை பள்ளக்குழுமாயின்னு கூப்பிடுறாங்க. இந்த பள்ளக்குழுமாயிங்கிறது வந்து எதுக்காக வந்தது அப்படின்னா, அது ஏழு கன்னிமார்கள். இந்த ஏழு கன்னிமார்களும் ஆற்றங்கரை ஓரத்துல அவங்க விளையாடி கொண்டிருக்கும் போது அதுல ஒரு நங்கை வந்து ஆட்டோட அடிச்சு செஞ்சுட்டாங்க. அதுல வந்துட்டு இந்த ஏழு கன்னிமார்களும் அங்க இருந்ததுனால அதுல இந்த ஏழு கன்னிமார்களுடைய அந்த மறு உருவம் தான் மாரியம்மன். மாரியம்மன் வந்து மலையை வந்து மலைக்கடவுளா இருக்கிறது. அந்த மலையை வந்து கொண்டு வர்றதுனால அது வந்து மாரி அம்மன். அப்ப அந்த அம்மனை வந்து பெண் தெய்வமா வர்றதுக்கு வழி வந்துன்னா இந்த தேவேந்திர வேளாத்த சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான் அப்படிங்கறத ஆணித்தனமா அடிச்சு நாங்க சொல்ல முடியும். இதே மாதிரி சக்தியா இருக்கட்டும், இல்ல பார்வதியா இருக்கட்டும், இல்ல காளியா இருக்கட்டும், அதே மாதிரி துர்க்கை அம்மனா இருக்கட்டும், இது எல்லாமே இந்திரன், அது அந்த இந்திரன் வழி வந்த தெய்வங்கள் தான். இவங்க எல்லாமே வந்து தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கு உடைய முன்னோர்கள் தான். இந்த முன்னோர்களை தான் நீங்க வந்து தெய்வமா கொண்டாடுறீங்க. அவங்களுக்கு வந்து மாலை அணிகிறீங்க, நடைபயணம் போறீங்க, பால் குடம் எடுக்கிறீங்க, இவ்வளவும் நீங்க செஞ்சுட்டு ஆனா திரும்ப வந்து இந்த மக்களையே வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த பட்டியல் பிரிவுல மட்டும் நீங்க சேர்த்து இவங்க எஸ்சிங்கிறீங்க, அவங்க வந்துட்டு தாழ்த்தப்பட்டவங்கிறீங்க, அவங்க கூட வந்து எதுவும் செய்யக்கூடாதுங்கிறீங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு உளவியலா இருக்குதுன்னு நீங்களே வந்து புரிஞ்சுக்கங்க பொதுமக்கள். நீங்க வந்துட்டு எங்களை நீங்க எஸ்சின்னு நீங்க வந்து அடையாளப்படுத்துனீங்கன்னா அப்ப அந்த கடவுளையே வந்து நீ கும்பிடுறல்ல, அப்ப நீ அந்த எஸ்சி சாமியை வந்து நீ எதுக்கு கும்பிடுற நீ? அப்ப அதையும் நீ கும்பிடாம இருக்கணும்ல. அப்ப உனக்கு தெய்வம் மட்டும் வந்து அது வேறு மாதிரி தெரியுது. அந்த தெய்வம் வந்து இந்த சமூகத்துடைய தெய்வம் தான், தெய்வம் தாங்கிறத நீ வந்து புரிஞ்சுக்காம பேசுறப்ப, அப்ப அந்த சாமி எஸ்சினா அப்ப நான் எதையும் எஸ்சின்னு தானே கூப்பிடுறேன், அப்ப அந்த சாமி எஸ்சியா தானே இருக்கும். அது நீ எந்த லாஜிக்ல வந்து நீ பேசுறாங்கிறத நீயே புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட். அப்ப இந்த மக்கள் நீங்க என்ன பண்ணணும், இப்படியெல்லாம் வரலாறு இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த சமூக மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்.